எட்டாம் வகுப்பு கணிதம் பாடம் ஆறு பயிற்சி ஆறு புள்ளி ரெண்டில் நாலாவது கணக்கு நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம். கீழ்காணும் விவரங்களுக்கு நிகழ்வு செவ்வகம் வரைக. தந்திருக்கக்கூடிய இந்த விவரத்துக்கு நிகழ்வு செவ்வகம் வரைய சொல்லியிருக்கிறாங்க. பிரிவு இடைவெளி தந்திருக்கிறாங்க, மாணவர்களின் எண்ணிக்கையும் தந்திருக்காங்க. இதை பயன்படுத்தி நம்மளுக்கு நிகழ்வு செவ்வகம் வரைய சொல்லியிருக்கிறாங்க. சரியா? இதை வந்து நம்ம கிராஃபில் குறிச்சிக்கலாம். இங்கே வந்து பிரிவு இடைவெளி இந்த ஜீரோ, பத்து, இருபது, முப்பது, நாற்பது, ஐம்பது, அறுபது, எழுபது, எண்பது, தொண்ணூறு, நூறு. இப்போ நம்மளுக்கு மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா அந்த மாணவர்கள் எண்ணிக்கையில் இருபத்தி மூணு வரை இருக்குது. சரியா? அப்போ நம்ம என்ன ரெண்டு ரெண்டாகவே எடுத்துக்கலாம். சரியா? ரெண்டு ரெண்டு அலகுகளாட்டி எடுத்துக்கலாம். ரெண்டு, நாலு, ஆறு, எட்டு, பத்து, பன்னிரெண்டு, பதினாலு, பதினாறு, பதினெட்டு, இருபது, இருபத்தி ரெண்டு, இருபத்தி நாலு. இப்போ ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஜீரோலேருந்து பத்து வரை அஞ்சு, அடுத்து பத்துலேருந்து இருபது வரை பதினஞ்சு, இருபதுலேருந்து முப்பது வரை இருபத்தி மூணு, முப்பதுலேருந்து நாற்பது வரை இருபது, நாற்பதுலேருந்து ஐம்பது வரை பத்து, அறு ஐம்பதுலேருந்து அறுபது வரை ஏழு. இதை வச்சு நம்ம நிகழ்வு செவ்வகம் வரைய போகிறோம். சரி, அப்போ ஃபஸ்ட்டு ஜீரோலேருந்து பத்து வரை எவ்வளோன்னா அஞ்சு. அஞ்சுங்கும் போது நாலுக்கும் அஞ்சுக்கும் இடையில அந்த அஞ்சாவது கோடை தான் எடுத்துக்கணும் அஞ்சுங்கிறதுக்கு. சரி, இது அஞ்சு. அடுத்தது பத்துலேருந்து இருபது வரை பதினஞ்சு. பதினஞ்சுங்கும் போது பதினாலுக்கும் பதினாறுக்கும் இடையில அஞ்சாவது கோடு. அடுத்து இருபதுலேருந்து முப்பது வரை இருபத்தி மூணு. இருபத்தி மூணுங்கும்போது இருபத்தி ரெண்டுக்கும் இருபத்தி நாலுக்கும் இடையில இருக்கக்கூடிய அஞ்சாவது கோடு. இது வந்து பதினஞ்சு.
இப்போ நீங்கள் வந்து இது கஷ்டமாக இருந்துச்சுன்னா ஒவ்வொரு அலகுகளாக கூட எடுத்துக்கலாம். ஒன்று ரெண்டு மூணு நாலுன்ட்டு கூட எடுத்துக்கலாம். அது கொஞ்சம் கிராஃப் வந்து கொஞ்சம் பெருசாக வரைகிற மாதிரி இருக்கும். சரியா? அதனால தான் நான் ரெண்டு ரெண்டு அலகுகளாக எடுத்துக்கிட்டேன். இது வந்து இருபத்தி மூணு. அடுத்தது முப்பதுலேருந்து நாற்பது வரை இருபது. இருபது நம்மளுக்கு டைரெக்டாகவே இருக்குது. அடுத்தது பத்து. நாற்பதுலேருந்து ஐம்பது வரை எவ்வளோன்னா பத்து. அடுத்து ஐம்பதுலேருந்து அறுபது வரை ஏழு. ஏழுங்கும்போது ஆறுக்கும் எட்டுக்கும் இடையில அஞ்சாவது கோடு. இப்போ அளவு திட்டம் எழுதிடலாம். எக்ஸ் அச்சு ஒரு சென்டிமீட்டர் ஈக்குவல் டு எக்ஸுக்கு வந்து நம்ம பத்து பத்தாக எடுத்துருக்கோமா, அப்போ பத்து பத்து அலகுகள்னு எழுதிக்கணும். பத்து அலகுகள். ஒய் அச்சு ஒரு சென்டிமீட்டர் ஈக்குவல் டு ஒய்க்கு வந்து ரெண்டு ரெண்டாக எடுத்துக்கிறதுனால ரெண்டு அலகுகள். அவ்வளோதான் அந்த வீடியோ. Thank you.